Sai Ram. ஸ்ரீ சாயே பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். Sai Ram. இன்றைக்கி மகாபாரதம் பகுதி 21. மகாபாரதம் வந்து வெகு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா சிலதெல்லாம் புரியாத மாதிரி தான் இருக்கும். எனக்கே சொல்கிறேனே, ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா அந்த பேரெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த முனிவர்கள் அவங்களாம் இருக்காங்களா, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஞாபகம் வச்சுக்கிட்டு கரெக்டாக இது பண்ணோம்னா தான் அது கரெக்டாக புரியும். ஆனாலும் சில விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம், படிக்கும்போது நம்மளுக்கு தெரியுது. ஆனால் அதுக்கப்புறமா வந்து அந்த ஆச்சாரியர்கள் பேரெல்லாம் வந்து கொஞ்சம் மறந்த மாதிரி தான் இருக்குது. சரி, நம்மளுக்கு தேவை கதை தானே, பார்ப்போம். நண்பனால் வஞ்சிக்கப்பட்ட இந்த துரோணர் தான் பாண்டவ கௌரவர்களுக்கு குருவாக பொறுப்பேற்கிறார். அவரை கிருபாச்சாரியார் சந்தித்தார். பீஷ்மர் அவரை வணங்கினார். சுவாமி, சிநேகிதன் ஒருவன் உங்களுக்கு செய்த துரோகம் எங்களை வருத்தத்தில் ஆழ்த்துகிறது. இதோ இவர்கள் எல்லோருமே என் பேரன்கள். இவர்களை தாங்கள் வில்வித்தையிலும் சகல போர்க்கலைகளிலும் வல்லவர்களாக்கி இவர்களின் உதவியுடன் தங்கள் சபதத்தை நிறைவேற்றி கொள்ளுங்கள் என்றார். துரோணர் மகிழ்ந்தார். அவரை மேலும் மகிழ்விக்கும் வகையில் பீஷ்மர் அவரிடம், துரோணர் பெருமானே, தாங்கள் துருபதனால் நாடு கொடுக்காமல் வஞ்சிக்கப்பட்டீர்கள். ஆனால் நாங்கள் உங்களை எங்கள் தேசத்து அரசனாகவே பாவிக்கிறோம். இனி நீங்களும் எங்கள் தேசத்து அரசர்தான். இதோ வெண்கொற்ற குடையும் அரசர்க்கு கிரீடம், செங்கோல் முதலான சின்னங்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள் என்றார். பீஷ்மரின் அன்பில் துரோணர் நெகிழ்ந்து விட்டார். தன் குழந்தையின் பசி தீர்க்க ஒரு குவளை பாலுக்கு அலைந்த அவர் இன்று ராஜாவாகிவிட்டார். மனிதர்களின் நிலைமையே இப்படித்தான். நேற்று வரை கஞ்சிக்கும் கூழுக்கும் அலைபவன் இன்று காரில் பவனி வருவான். மனிதனின் நிலையை காலம் மாற்றிவிடுகிறது. அவனது திறமைக்கும் கல்விக்கும் உரிய புகழ் என்றேனும் ஒரு நாள் கிடைத்தே தீருகிறது. அவனோ அவனது முன்னோரோ புண்ணியங்கள் செய்திருக்கும் பட்சத்தில் பொறுப்பேற்ற நாளிலேயே பாடங்களை ஆரம்பித்து விட்டார் துரோணர். ஒரு செயலை செய்வதாக பொறுப்பேற்ற பிறகு கால நேரம் பார்ப்பது, தயங்குவது இவையெல்லாம் இருக்கவே கூடாது என்பது இந்த இடத்தில் மகாபாரதம் நமக்கு கற்றுத்தரும் பாடம். பாண்டவ கௌரவர்கள் ஆர்வத்துடன் துரோணரிடம் போர் வித்தைகளை கற்றனர். எல்லோருமே வித்தைகளை தெளிவாக படித்தனர் என்றாலும் ஒரு வகுப்பில் முதல் தர தேர்ச்சி பெறும் மாணவனைப் போல அர்ஜுனன் எல்லாவற்றையும் விட ஆயுத வித்தைகளில் சிறந்தவனாக திகழ்ந்தான். குறிப்பாக வில் வித்தையில் அவனே ஜெயக்கொடி நாட்டினான். அவனை விஜயன் என செல்லமாக அழைப்பார் துரோணர். ஒரு நாள் கங்கையில் நீராடி கொண்டிருந்தார் துரோணர். அப்போது அவரது கால்களை கவ்விக்கொண்டது ஒரு முதலை. ரத்தம் பெருக்கெடுத்து தண்ணீரின் மேல் மட்டத்திற்கு வந்தது. துரோணர் அலற ஆரம்பித்தார். கரையில் பாண்டவ கௌரவர்கள் தங்களை மறந்து பேசிக் கொண்டிருந்தனர். குருவின் அலறல் சத்தம் கேட்டதும் விஷயத்தை புரிந்து கொண்டு என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்தனர். தண்ணீருக்குள் முதலை எந்த இடத்தில் கிடக்கிறது என தெரியாமல் வில் அம்பை எடுத்து குறி பார்த்து கொண்டிருந்தனர்.
அந்நேரத்தில் அர்ஜுனன் தன் வில்லை வளைத்தான். முதலை இருக்கும் இடத்தை குறிப்பால் அறிந்தான். அவ்விடத்தை அம்பை செலுத்தினான். முதலை துடிதுடித்து தண்ணீரின் மேல்மட்டத்திற்கு வந்துவிட்டது. அம்புகளை சரமாரியாக பாய்ச்சி அதை கொன்றுவிட்டான். துரோணர் பிழைத்தார். யானையாக பிறந்த நாராயண பக்தனான கஜேந்திரன் முதலையிடம் சிக்கி தவித்த போது அந்த ஆதி மூலமே வந்து காப்பாற்றினான். அதுபோல நீயும் என் உயிரை காத்தாய் என அவனை உச்சி மோந்தார். அத்துடன் தன்னிடமிருந்த அரிய வகை அஸ்திரம் ஒன்றை அவனுக்கு பரிசாக கொடுத்தார். ஒரு வழியாக ஆயுத பயிற்சி நிறைவடைந்தது. துரோணர் தன் சீடர்களிடம், பாண்டவ கௌரவர்கள், இத்துடன் பயிற்சி முடிந்துவிட்டது. இனி பரீட்சை நடத்தப் போகிறேன். அதாவது பொதுமக்கள் முன்னிலையில் நீங்கள் உங்கள் ஆற்றலை வெளிப்படுத்த வேண்டும். கிட்டத்தட்ட இது ஒரு போட்டி போலவே அமையும். உங்களுக்குள்ளேயே நீங்கள் மோதிக்கொள்ள வேண்டும். இந்த போட்டியை ஆரோக்கியமாக நடத்த வேண்டும். ஒருவர் இன்னொருவரை இழிவுபடுத்தும் வகையில் நடந்து கொள்ளக்கூடாது. போட்டி விதிகளை மீறவும் கூடாது என்றார். சீடர்கள் ஆர்வத்துடன் தலையசைத்தனர். இதையடுத்து பீஷ்மர் தன் பேரன்களின் வில்வித்தையை பார்க்க ஆர்வத்துடன் ஏற்பாடுகளை செய்தார். யுத்த அரங்கம் அலங்கரிக்கப்பட்டது. மக்கள் அமர்ந்து பார்க்க மேடைகள் அமைக்கப்பட்டன. இவற்றையெல்லாம் இரண்டு கண்கள் கவனித்துக் கொண்டிருந்தன. அந்த கண்களுக்கு சொந்தக்காரன் ஏக்க பெருமூச்சு விட்டான். ஜாதியால் தாழ்ந்து பிறந்தோமே, இதோ இந்த அந்தணர் தன் அந்தண சீடர்களுக்கு ஏராளமான ஆயுதக்கலைகளை அளிக்கிறாரே. காட்டில் வசிக்கும் வேடர் குலத்தில் பிறந்த நமக்கு இப்பயிற்சிகள் கிடைக்கவில்லையே. இவர் இந்த இளைஞர்களுக்கு கற்றுத்தந்த கலையை தினமும் கண் கொட்டாமல் கவனித்து நாமும் ஓரளவு உயரிய நிலையில்தான் இருக்கிறோம். இருப்பினும் இதை யார் ஒத்துக்கொள்வார்கள்? உன் குரு யார் என கேட்பார்களே. ஆயினும் முயற்சி நல்வினை தரும் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அந்த மகானை அணுகுவோம் என்றவனாய் துரோணரின் முன்னால் வந்து நின்றான் அந்த இளைய வேடவன். ஐயா, என் பெயர் ஏகலைவன். தாங்கள் இந்த காட்டிற்கு வந்து தங்கள் சீடர்களுக்கு வில்வித்தையை கற்றுக் கொடுப்பதை கவனித்தேன். நீங்கள் கற்றுக் கொடுத்தவற்றில் வில்வித்தையை நான் முழுமையாக கவனித்தேன். இதோ பாருங்கள், என் வித்தையை பார்த்த பிறகு முறையாக இவற்றை எனக்கு கற்றுக் கொடுங்கள். உங்கள் சீடர்களிலேயே உயர்ந்தவனாக நான் இருப்பேன் என்றவனாய் சில வித்தைகளையும் செய்து காண்பித்தான். அர்ஜுனனின் வித்தையை விட அது மிகவும் நேர்த்தியாக இருந்தது. துரோணர் இந்த இளைஞனுக்கு வித்தை கற்றுத்தர இயலாத நிலையில் இருந்தார். அதற்கு காரணம் ஜாதி அல்ல. அர்ஜுனனிடம் அவர் ஒரு வாக்கு கொடுத்திருந்தார். அர்ஜுனா, உன்னிலும் மேம்பட்ட ஒரு மாணவனை நான் பார்த்ததில்லை. உன்னை விட ஒரு உயர்வான மாணவனை நான் இனி உருவாக்கவும் மாட்டேன் என்று சொல்லியிருந்தார். என்ன செய்வதுன்னு யோசித்தார். நாளைக்கு பார்ப்போமா? நான் கூட நினச்சிட்டு இருந்தேன், இவர் ஜாதியை பார்த்து தான் அவனுக்கு கொடுக்காம விட்டுட்டாருன்னு. நிறைய கதைகளில் ஏகலைவன் அவனை பற்றி நான் படிச்சிருந்த போது நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஜாதியை பார்த்து அந்த மாதிரி இல்லை, அர்ஜுனனுக்கு கொடுத்த வாக்கு தான் சொல்கிறாரு. என்னன்னு நாளைக்கு பார்ப்போம். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.